மாலை வணக்கங்களுடன் உங்கள் நித்யா.
என்னப்பா ஸ்டார்ட் பண்ணுற இன்னைக்கு?
இன்னைக்கு 2 நாள் உடம்பு சரியில்லாம வீடியோவே போடலை.
சரி.
அதனால் இன்னைக்கு வந்து தக்காளி சாதம் செய்யலான்னு இருக்கேன்.
ம்.
கிராமத்து ஸ்டைலில் புதினா மல்லியெல்லாம் போடாமல் டக்குன்னு ஒரு கூட்டான் சோறு மாதிரி செய்வாங்களா தக்காளி சாதம், அந்த மாதிரி செய்ய போகிறேன்.
சரி. சரி. ஆ.
அதுக்கு பாருங்கள்,
ஆ. ஓகே.
இஞ்சி பூண்டு சோம்பு வச்சுருக்கேன், அரைக்க போகிறேன்.
ஓகே. ஓகே.
எல்லாம் மிக்சியில் அரைச்சி குக்கரில் தான் செய்ய போகிறேன்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
ம்.
பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
ம். ஆக்சுவலி இந்த இதில் தானே இடிப்பீங்க?
அதில் தான் இடிப்பேன் மாமா.
அப்புறம் ஏன் இன்னைக்கு இதில் அரைச்சிங்க?
இன்றைக்கி கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் எல்லாம் சிம்பிளாக டக்கு டக்குன்னு செய்யலான்ட்டு அதனால் மிக்சியில் அரைச்சிட்டேன்.
சரி. ஆ.
குக்கர் வச்சுருக்கேன். இல்லைன்னா மண்பானையில் செய்யலான்னு ஒரு ஐடியாவில் வந்தேன்.
ஆ.
ஆனால் அது லேட் ஆகுன்றதுனால குக்கர் வச்சு அந்த மெத்தடில் செய்யலான்ட்டு இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஆ. சரி. ஆ. ஆ.
கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம் அதுக்கு.
ஓகே.
இப்போ பசு நெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன்.
ஓகே.
இது பசு நெய் நல்லா ஃப்ளேவராக இருக்குமாம்மா. இது செம வாசம், நல்லாவும் இருக்குது.
ஆ. ம். ம்.
இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு.
ம். ம்.
கறி மசால் ஜாமான்லாம் எல்லாம் போட்டுக்கலாம்.
ம்.
பொரியட்டும்.
ஓகே.
பாருங்கள், பொரிஞ்சா.
ஆமா.
இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன்.
ம்.
நான் வந்து பச்சை மிளகா இல்லாமல் இந்த பாருங்கள், காஞ்ச பச்சை மிளகா இதுதான் வந்து அந்த காலத்துலலாம் போடுவாங்களாம்.
ம். ஓகே. ம்.
அதனால் அந்த மாதிரி போட்டு செஞ்சு பார்க்கலான்ட்டு நானும் இப்போ இறங்கியிருக்கேன்.
ம். ம். ம்.
இதை இப்போ நல்லா வதக்கலாமாம்மா?
ஓகே. வெங்காயம் போட்டோன்னே நல்லா வதக்கிக்கணும் என்ன?
ஆமாம், கொஞ்சம் வதக்கிக்கணும்.
ஓகே.
அப்புறமா இஞ்சி பூண்டு போடணும்.
ம்.
நான் குழம்புக்கும் கொஞ்சோண்டு வச்சுக்கிறேன், கத்திரிக்காய் குழம்புக்கும்.
ஓகே.
இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ஆ. ம். ம்.
நம்ம வதக்குறதுல தான் இந்த சாதத்தோட டேஸ்ட்டே இருக்குது.
சரி.
மணம் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வாசனை போயிடுச்சு.
ம். ஓகே.
அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ஓகே. சரி.
நல்லா வதக்கிக்கலாமாம்மா.
சரி.
நல்லா வதங்கணும்.
ஓகே.
நல்லா சாந்து மாதிரி வரணும்
நன்றி.
கிரேவி பதத்தில்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து அந்த மாதிரி வரணும்னா நம்ம அதுக்கு முதல்ல உப்பு போடணும்.
ம். சரி.
சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
நான் ஒரு 1.25 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன்.
ஆ.
அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன்.
ஓகே. மங்களகரமாக மஞ்சள் தூள்.
மங்களகரமான மஞ்சள் தூள்.
நன்றி.
இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
சரி. சரி.
உப்பு போட்ட உடனே தக்காளி நல்லா வதங்கும்.
ஓகே.
நல்லா இது வதங்கட்டும் மாமா கொஞ்ச நேரம்.
ம்.
அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
இது வதங்குற நேரத்தில்.
ம். ஆனா உன்னோட நானும் நெறைய யூடியூப் பார்க்குறேன்.
ம்
உடனே ஒரு சில பேர்லாம் இதே மாரி தான் செய்றாங்க.
ம்
ஆனா அந்த டேஸ்ட்டு பார்க்கணும். அப்போ நம்ம அங்க செய்யற இடத்துக்கு போணும்.
ஆமாம், ஆமாம்,
அப்பதான் டேஸ்ட் பார்க்க முடியும். ம். தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்கல்ல?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ம்.
ம் subscribe பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைபருக்குன்னு கொடுப்பாங்க.
ம். அப்படியா?
ம் நீங்கள் போய் டேஸ்ட் பார்த்துட்டு வரலாம்.
ஓகே. நன்றி, நன்றி.
இப்போ நீங்கள் ஒரு ஆ
ம். உங்களோட செய்முறை வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், கரெக்ட்டா இருக்கு. சொல்றதும், அதோட செய்யறதும் பார்த்தா அது கரெக்ட்டா இருக்கு.
ம்
இல்லைன்னா இங்க ஒண்ணு போட்டுட்டு அங்க ஓட மாட்டேங்கிற, அங்க ஒண்ண போட்டுட்டு இங்க ஓடியார மாட்டேங்கிற.
ஆமாம்,
இது பரவால்ல.
இது ஆமாம், கேஸ் வந்து வீணாகாமல் இருக்கணும் அப்படின்னா எல்லாமே நம்ம ரெடி பண்ணி
நல்லாருக்கு. புடிச்சிருக்கு. ம். ம். ம்.
வச்சுக்கிட்டு, நம்ம அடுப்புக்கிட்ட போனோன்னா டக்கு டக்குன்னு செஞ்சு இறக்கிட்டு வந்துடலாம்.
ஆ. சரி.
இல்லை அப்படின்னா இது அரியிற நேரத்தில் இந்த எண்ணெய் காஞ்சி அது கொஞ்சம் நேரம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் வீணாகிட்டே இருக்கும்.
ஆ. சரி. சரி.
அதனால தான் எனக்கு கேஸ் ஏன் இவ்வளோ நாள் வருதுன்னு கேட்குறீங்கல்ல, அதுதான் காரணம்.
ஆமா. ஓ!
எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் அடுப்புக்கிட்டே வர்றேன்.
ஆ சரி.
டக்கு டக்குன்னு செஞ்சு இறக்கிட்டு போயிடலாம்.
சரி, ரைட், ஓகே.
இப்போ
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு ஒரு பழமொழி இருக்கு.
ஆ
கண்டிப்பா அது வந்து என்ன உடம்புல பண்ணுது அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது.
ம் இப்போ வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன் குழம்புக்கு.
ஃபேஸ்ல. ஆ. ஆ.
நான் கத்திரிக்காய் கிரேவி தான் செய்ய போகிறேன்.
சரி. கத்திரிக்காய் கிரேவி.
ஆமாம், அதுக்கு வந்து இஞ்சி பூண்டும் வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு இதில் நான் வந்து வெங்காயம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன்.
ம். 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 இது கொதிக்கட்டுமா?
இது வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும்.
ம். அரைச்சாச்சா?
வெங்காயம் அரைச்சிட்டேன் மாமா.
ஓகே. ஓகே.
வெங்காயம் வந்து ரொம்ப மசியக்கூடாது, இந்த மாதிரி தான் பதத்தில் இருக்கணும்.
சரி. ம்.
அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும்.
அது 1 3 4 6.
ஆ அப்படி அது எப்படி
ம். ஓகே, ஓகே. 1 3 4 6.
புதுசாக இருக்கே இது.
ம். புதுசா இருக்கு.
இந்த தக்காளி அரைச்சிக்கிறேன் நான்.
ஓகே.
இப்போ இது வதங்கிட்டு இருக்குல்ல, வதங்கிட்டு இந்த குக்கர் அடி பிடிக்காது மாமா.
வதங்குதா? அடி பிடிக்குமா என்ன? ம்.
இந்த குக்கர் கனம் அடியில் நல்லா கனமாக இருக்கிறனால இது அடி பிடிக்காது.
சரி. ம். ம்.
இது வரையும் பிடிச்சதே கிடையாது.
ஆனா நீ அத சொல்லவே இல்லையே!
நான் தண்ணி கரெக்டான அளவில் வைப்பேன். அரிசி நல்லா ஊறிடும்.
ம்.
அதே மாதிரி தண்ணியும் அளவாக வைப்பேன்.
இல்ல நீ சொல்லணும்ல, இந்த மாரி தக்காளி அரிஞ்சு 4ஆ 3ஆ போட்டுக்கிட்டீங்கன்னா, அது நல்லா குழையா இதாகிற வரைக்கும் நீங்க விடணும் அப்படின்னா, பாட்டம் வந்து ஹெவியா இருக்கிற குக்கர யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லணும்ல.
ம் ஆமாம் மாமா, அதான் இப்போ நீங்கள் சொல்லியாச்சு. ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இலை இல்லை அது ஐயா அடியில் போயிருக்கு. இப்போ வந்து 1.25 டம்ளர் அரிசி மாமா.
ஓகே.
இது வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் 2.25 டம்ளர் தண்ணி பிடிக்கும் இது.
அதோட பற்ற வச்சுருக்க. ம்.
அதில் நான் இதில் வந்து 1.25 சொம்பு ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓகே.
அது காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தண்ணி அளந்து இதை ஊற்றியாச்சு.
ம். ம். ஓகே.
இப்போ டேஸ்ட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட்டுருவோம்.
ஓகே. சரி.
போட்டு விட்டுட்டு 3 விசில் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆ. 3 விசிலு.
3 விசிலில் விடுங்க. இன்னொன்று. இப்போ சாதம் இன்னும் வேகலையே, என்ன பண்ணலாம்?
சரி. ஒன்றும் பண்ணல. கையில் இருக்க கரண்டி மேலே வராமல் இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். விசில் விடணும்னு சொன்னேன்ல, அதுக்காக நான் விசில் விட்டேன்.
நல்ல ஐடியா உங்களுது.
ம்.
இப்போ நான் அரிசியை போட்டுக்கிறேன். அதை
ஓகே.
அரிசியை போட்டு நான் குக்கரை மூட போகிறேன்.
ம்.
தாறுமாறு தக்காளி சாதம் நம்ம வீட்டில் இன்றைக்கி.
ம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
இல்லை மாமா, இந்த சாதத்துக்கு வந்து இந்த மாதிரி போட்டாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாதம்.
ம். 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 அங்கே சட்டி காஞ்சிருச்சு.
ரொம்ப வெற வெறையாகாமல் குழஞ்சி நல்லா வெந்து சூப்பராக வரும்.
ஓகே. ஓகே.
அதுக்காக தான் இது
ஓகே. சரி, அது அப்படியே இருக்கட்டும்.
நல்லா போட்டுடலாம்.
ம். இப்போ நீ இப்படியே கேமரா பிடி, நான் செய்கிறேன். நான் வந்து உனக்கு தேவையான இது.
ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ. இல்லை, நான் சமையல் வந்து நல்லா செய்வேன், உனக்கு தெரியும்ல.
எப்போ அது
ஆ. நேற்று முந்தா நேற்று நான் தானே செஞ்சேன்.
அடுப்படி வந்து?
நீ வீடியோவே போடலைல்ல, உடம்பு முடியலன்னொடனே இப்போ நான் தானே சமைச்சு நேற்று முந்தா நாள்லாம் கொடுத்தேன் உனக்கு.
ஆமாம்,
அப்புறம் நல்லா தானே இருந்துச்சு.
அதுதான் இப்போ வந்து அடுப்படியை பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. பசியாகிறதுலாம் நல்லா தான் இருந்துச்சு.
சரி,
இந்த அடுப்படியை இப்போ பார்த்து இந்த பாருங்க, நான் எவ்வளோ இப்போ க்ளீன் பண்ண 1 மணி நேரம் வேலையாச்சு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்போ க்ளீனாக இருக்குது.
பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ க்ளீனாக இருக்குது.
ஆமாம்,
எங்கனால என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய முடியும்.
அதுதான். ஏதோ பரவாயில்லையே, சமைச்சாவது கொடுத்தீங்களே, அதுவே சந்தோஷம் தானே.
ம். ஓகே.
இப்போ நம்ம குக்கரை மூடிடுறேன் மாமா.
இப்போ மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடுறேன்.
பசி கிளம்பிருச்சு,
அது வாசம் அந்த அளவுக்கு அடிக்குது.
வாசம் அடிக்குது, மனம் வீசுது.
மனம். இப்போ வந்து
ஓகே, சுவை கூடுது.
ஆமாம் கடுகு போட்டுக்கலாம்.
அதுக்கு கடுகு போட்டுக்கலாம்,
இன்றைக்கி பாருங்கள், மிளகாலாம் வேண்டாம்,
மிளகாய் போட்டுக்கலாம், அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு
ம்.
கொத்தமல்லி விதையா கொத்தமல்லி தழையா
இது எது போடுறீங்கன்னு தெரிலையே. ம்.
எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். எது வேணாலும் போடலாம். ஓகே,
புரியுது மாமா.
புரியுது.
இப்போ நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி வச்சோம்ல விழுது, அதை போட்டு நல்லா
பேஸ்ட்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் கொரகொரப்பாக அரைச்சது, அதை அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க.
ம் ம் போட்டு நல்லா வதக்குறேன். கொஞ்சம் வதங்கட்டும்.
ம். அடிக்கிற வெயிலுக்கு கொழுப்பாக பேசுகிறவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் வெயிலில் விட்டு ஒரு
ஆ <laughs> ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் வேணாம், 10 நிமிஷம் இந்த இங்கேருந்து அங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள் போதும்.
வெயிலில் நல்லா வதக்கணும். ம். இப்போ நெக்ஸ்ட்டு.
இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி பாருங்கள், தக்காளி கிரேவியாக வச்சுருக்கேன்ல, இதை எடுத்து அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆமாம், நான் அடைச்சி வச்சுருக்கேன். ஆ. வதக்கிக்கிறேன்.
நல்லா வதக்கிக்கணும் மாமா இதை, அப்போ தான் கிரேவி இப்போ தான் கிடைக்கும்.
ம். நாங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடும் போது என்ன தெரியுமா பண்ணுவோம்?
ஆ உப்பு போடுறேன் மாமா, குழம்புக்கு தேவையானது.
உப்பு போட்டு. ம்.
சரி.
ம். என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ம்
கடைசியில் பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கற்பகமணி இருக்கான் என் தம்பி.
ம் ஆ
கற்பகமணி என்ன பண்ணுவான், சின்ன பையன் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பான், வேகமாக ஓடுவான்.
ஆ ஆ
அவனை என்ன பண்ணுவான், ஃப்ரண்ட்ல எல்லாம் போட மாட்டான், லைனில் தான் போய் நின்று போடுவான்.
ஆ ஆ ஆமாம்.
அதாவது 4 லைன்னு சொல்லுவோம், அதுதான் எல்லை கோடு. அங்கே தான் அவங்களெல்லாம் போய் நிப்பாட்டுவோம்.
ஆ
ம். நல்லா ஓடி நல்லா கேட்ச் பிடிக்கிறது, ஃபீல்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவான்.
ம் அதான்.
ம். அங்கேருந்து சொல்லுவான் எனக்கு, அண்ணே பவுலிங் அப்படி போடனே இப்படி போடனே, ஏன் கேட்குற?
ம் ஆ ஆ அதான்.
ம். கடைசியில் மாமு அப்படி போடு மாமே, இந்த எடுத்துறேன் மாமே அப்படிமா பார்த்துக்க.
ம் ம் ஆமாம், அதனால தான் என்னை பார்த்து எங்கள் அண்ணனை நீங்கள் கிரிக்கெட் விளையாடவே அனுப்புறதில்லன்னு கேட்டுட்டாங்க எல்லாம்.
ம். அப்படியா?
நீங்கள் ஏன் கிரிக்கெட் விளையாட போகிறதில்ல? ரீசனை கரெக்டாக சொல்லுங்கள். நான் சொன்னேன் நான் போகக்கூடாதுன்னு.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
போவோம், வேலையாக இருந்தால் போக மாட்டோம்.
ஆ ஆ
ஆனால் வேலையை விட்டுட்டு போவோம். அதை எடு.
பாருங்க வந்துச்சு.
இது போடலையா?
என்னது ஒரு 2 நிமிஷம் அந்த இது வரும். பாருங்க மாமா, மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ஓகே. ம். உங்கள் மிக்சிங் மிளகாத்தூள்.
ஆமாம், எங்கள் மிக்சிங் மிளகாத்தூள்
ஆமாம்.
போதும்.
ம். ஆனால் எல்லாம் இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க இப்போ என்ன?
நைட்டில் ரொம்ப ஆமாம் மாமா, ஆமாம்.
பரவாயில்லையே. ம். ஆனால் உங்களோட ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து இங்கேயே இருக்காங்க. என்னடா அது சத்தம் வருது?
குக்கர் விசில் வந்துருச்சு பாருங்க, ஒரு விசில்.
ஓகே. ஆ, ஒரு விசில் வந்துருச்சு.
ம்
அப்போ போட்ட விசிலு?
அது வந்து சும்மா.
ம். கொழுப்பு எடுத்து போடுறது.
ஆ
ம்.
இப்போ நல்லா பாருங்கள் வதங்கிடுச்சு.
ம். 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 தண்ணி தெளிச்சுக்கணும்.
தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப தண்ணியாக வேணாம் நமக்கு, கிரேவியாக இருந்தால் போதும்.
ஓகே. ஓகே. ம்.
போதும்.
இதுக்கு உப்பு?
உப்பு போட்டிருக்கேன் ஆல்ரெடி, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு இல்லை, அதனால் நம்ம போட தேவையில்ல.
சரி. ஓகே. ஆனால் கத்திரிக்காய் வேகணும்ல?
ஆமாம், அதுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, தக்காளி அரைச்சோம்ல அந்த மிக்சிங்.
ம். ம். ம்.
பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும்.
ஓகே.
இது பாட்டுக்கு வேகட்டும் மாமா.
ஓகே. அதுக்கப்புறம் எடுத்து காமிச்சிக்கலாம்.
ஆமாம், அப்புறம் எடுத்து காமிச்சு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
விசில் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு தணலே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
ஆ. சரி.
அதுக்குள்ளே விசிலும் கேஸ் அடங்கினோடனே நம்ம திறந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கலாம் உங்களுக்கு.
சரிங்க.
ஓகேங்க, காய் வெந்துட்டுருக்கு. இது ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ஓகே. இல்ல, இல்ல. அது ஃபுல்லா நல்லா இதே காயட்டும். அப்படியே மூடி வச்சா தான் நல்லா வேகும்.
ஆமாம், வேகணும், காய் வேகணும், தண்டு வேகணும்.
அப்பதான் இதில சேரும் எல்லாமே.
ஆமாம்,
ம். நல்லாயிருக்கும். குக்கர் ஆஃப் பண்ணிடலாமா?
கொஞ்சம் வேகட்டும். ஆஃப் பண்ணியாச்சு மாமா.
சரி, ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆமாம், இது மட்டும் சிம்மில் வச்சுருக்கேன், கொஞ்சம் வேகட்டும்.
சரி, எடுத்து கொண்டு எங்க வச்சிரட்டுமா?
இதையா வேணாம், ஒரு 5 நிமிஷம் அடுப்பு மேலேயே இருக்கட்டும்.
ம்.
நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன்.
ரைட், ஓகே. ஓகே.
ஓகே.
ம். இதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்து சொல்லிக்கலாமா?
ஆமாம், நினச்சிக்கிட்டேன்.
சரி, அப்ப அப்புறமா சொல்றியா?
ஆமாம் மாமா, கேஸ் அடங்கட்டும்.
ம். ஓகே.
அடங்கினதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம சாதம் எப்படி இருக்குன்னு காமிச்சிடலாம்.
ஆ. ஓகே.
குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
சரி. ஓகே.
இங்கே பாருங்க மாமா,
ஓகே.
குழம்பு பாருங்க, கிரேவி சூப்பராக வெந்துருச்சு பாருங்க.
ம். ம்.
கத்திரிக்காய் நல்லா இழஞ்சி வெந்துருச்சு.
ஆ. ஓகே.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி கொண்டு போய் வச்சுக்கலாம்.
ம். ஓகே. அப்புறம் சமைச்ச உடனே டைனிங் டேபிளுக்கு தானே எடுத்துட்டு போணும்.
ஆமாம், டைனிங் டேபிளில் தான் கொண்டு போய் வைக்கணும்.
அதுதான் சொல்றேன் நானு. ம்.
அப்போ தான் அடுத்து நமக்கு பசியாற முடியும். செம்ம சூடு.
கொதிச்சுக்கிட்டே இருக்கு. எடுத்து வந்து வச்சதுக்கு அப்புறமும் கொதிக்குது பாத்தியா இல்லையா?
ஆமாம், இங்கே இதையும் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் கொஞ்சம் கேஸ் அடங்கட்டும்.
ஓகே.
அதுவாக அடங்கின அப்புறம் எடுத்தோம்னா தான் சாதம் நல்லாயிருக்கும்.
சரி.
எடுத்து விட்டுட்டு எடுத்தோம்னா சாதம் நல்லா இருக்காது.
ஓகே.
அதனால் கொஞ்சம் கேஸ் அதுவாக அடங்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி. சரி. அத எடுத்துட்டு சொல்றியா?
இதை எடுத்துகிட்டு காமிக்கலாம்.
ஓகே.
காமிச்சிட்டு
கிரேவி.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இங்கே பாருங்க, வாவ் பாருங்க, தாறுமாறு தக்காளி சாதம் செம சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ஆ. தக்காளி சாதம். செம்ம கலர்ஃபுல்லு. ஆ. ஓகே.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே.
செம கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
ஆமா.
அதே மாதிரியே அந்த அவங்க அந்த பாத்திரத்தில் செய்கிற மாதிரியே நல்லா கொழ கொழன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
சரி.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது.
சரி.
சுடுது.
ஆ, சூடு ஆறட்டும்.
ஆமாம்,
கிரேவி பக்கத்துல எடுத்து வச்சுட்டீன்னா கொஞ்சம் நல்லாருக்கும்ல.
ம்,
ம்.
செம்மையாக இருக்கு மாமா.
ஆ, சரி.
இந்த அவசரமாக செய்கிற சமையல் எப்பயுமே சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்றைக்கி செம்மையாக அமைஞ்சிருச்சு.
ஆமா.
நல்லா செம்ம டேஸ்ட்டு மாமா.
சரி. ம்.
வாங்க சாப்பிட்லாம்.
இல்ல, கிரேவி எடுத்து வச்சுட்டு, கூப்ட்டு ஆ
ம் ம்
என் தங்கச்சியை வர சொல்லிடு.
ஆ.
என் மாப்பிள்ளைக்கும் சொல்லிடு.
சொல்லிடுறேன்.
ம். Okay, bye.
Okay, bye. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா. பாய்.
லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய்.
Thank you.
Thank you.